Welcome நண்பா KMS. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான வண்டி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். omni 2018 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர், 47,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின் 100க்கு 100 இருக்கும், பாடி லைனு 100க்கு 100 இருக்கும். டயர் 4 டயரு புது டயர் இப்போ தான் போட்டிருக்காரு. பேட்ரி புது பேட்ரி இப்போ தான் போட்டிருக்காரு. வண்டியில் ஸ்பீக்கர் செட்டுட்டு எல்லாமே இருக்குது, கேரியர் இருக்குது. வண்டி நல்ல தெளிவாக இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் இல்லை. வண்டி அவ்வளோ சுத்தமாக இருக்குது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகாத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு 3.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வெரி அர்ஜென்ட் சேலு. ஒரு 3.10 ஃபைனலாக கேட்குறாரு. ஐடியா இருக்கிறவங்க நேரில் வாங்க. வண்டி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் பார்க்கணும். நேரில் வாங்க. ஒரு 3 ரூபா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கண்டிப்பாக எடுத்து கொடுக்குறேன். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது, எந்த ஒரு வேலையும் இல்லை, ரொம்ப ஜென்யூனான வண்டி. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள்.